இன்னைக்கு வீட்டுல பல பிள்ளைங்க வளர்றாங்க, என்னன்னா குடிச்ச காப்பி டம்ளர் கழுவ மாட்டேங்கிறாங்க. அப்படியே காப்பி குடிப்பாங்க, அப்படியே வச்சு அண்ணன் போயிட்டே இருப்பாங்க அவங்க பாட்டுக்கு. அவங்க அப்பா வந்து கழுவணும். இல்ல பெத்த பாவத்துக்கு 10 மாசம் சுமந்த பாவத்துக்கு உங்க அம்மா வந்து கழுவணும். ஏன்டா இதை கழுவப்படாதான்னா அதை விட உனக்கு என்ன வேலைங்கிறான். அதெல்லாம் விட பெரிய கொடுமை. இன்னைக்கு சில சமயத்துல பிள்ளைகளை ஏதாவது கேட்டா ஏன்டா இப்படி பண்றேன்னா அவ சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறான், ஏன் என்ன பெத்த? இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்ல முடியுமா? ஏதோ தெரியாதனமா புத்தி கெட்டு போய் பெத்துட்டோம்பா, இனிமே இந்த மாதிரிலாம் பெத்துக்கிற ஐடியா இல்ல, பதில் சொல்ல முடியும். அந்த டிவி எல்லாம் பார்த்து பார்த்து பல பிள்ளைகளுக்கு வாயில வந்து தடிப்பு ஏறி போய் பெத்தவனை பார்த்து கேட்கறாங்க, ஏன் என்ன பெத்த? ஒரு தடவை ஒரு கோபத்துல என் பிள்ளையே என்னை பார்த்து கேட்டது. நான் அதை கொஞ்சம் சிக்கனமா இருன்னு சொன்னேன். இப்படி செலவு பண்ணாதம்மா, பணத்தோட அருமை உனக்கு தெரியல கண்ணு, ஒரு 10 பைசா சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு உனக்கு தெரியல, நீ இவ்வளவு காஸ்ட்லியா ட்ரெஸ் எடுக்கிற, இவ்வளவு தூரத்துக்கு லாவிஷா ஸ்பெண்ட் பண்ற, உங்க அப்பா வந்து இன்னைக்கு பணக்காரனா இருக்கலாம் பாருங்க, உங்க அப்பா இன்னைக்கு பணக்காரனா இருக்கலாம், ஆனா ஒரு காலத்துல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியாது. எங்க அப்பாலாம் எனக்கு ட்ரெஸ்ஸே வாங்கி கொடுக்க மாட்டாரு, 2 ட்ரெஸ் தான் வாங்கி தருவாரு. நான் அதை வச்சுதான் என் லா காலேஜ் படிக்கிற வரைக்கும் நான் படிச்சவன், நீ இப்பெல்லாம் செலவு பண்ணாத அப்படின்னு சொல்லி என் பிள்ளைக்கு நான் அட்வைஸ் பண்றேன், செலவு பண்ணாத, இப்படி அதிகமா செலவு பண்றியே அப்படின்னு. அதுக்கு என் புள்ள ஒரு வார்த்தை சொல்லுச்சு, அப்பா உனக்கு வாழ தெரியலப்பா, உனக்கு வாழ தெரியலப்பா. நான் என் பிள்ளைக்கு பதில் சொன்னேன், கண்ணு அப்பாவுக்கு வாழ தெரியலன்னு சொல்லாத, உனக்கு தான் வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியல. அப்பாவுக்கு வாழ தெரியாதுன்னு சொல்லாத, உனக்கு தான் வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாது.